நீலகிரி மாவட்ட அனைத்து சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இன்று கோவையில் இயங்கி வரும் கால் டாக்ஸி நிறுவனங்களான கோ டாக்ஸி, ஹோலா, ஹூப்பர் கார்கள் மூலம் நீலகிரி மாவட்டத்திற்கு சுற்றுலா பயணிகளை அழைத்து வருவதால் உள்ளூர் வாகன ஓட்டுநர்களான தங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும், மேலும் கோவை கால் டாக்ஸி நிறுவனங்களுடன் பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்தி புக்கிங் ஐடி இல்லாமல் வாகனங்களை ஓட்டக்கூடாது எனவும் முடிவு செய்யப்பட்டது. ஆனால் இதையெல்லாம் மீறி தொடர்ந்து ரெட் டாக்ஸி வாகனம் நீலகிரி மாவட்டத்திற்கு வருவது மட்டுமின்றி நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு சுற்றுலா பயணிகளை அழைத்துச் செல்வதால் சுற்றுலாவை நம்பியுள்ள 3000 சுற்றுலா வாகன ஓட்டிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இந்நிலையில் நேற்று கோவையிலிருந்து ஹோலா சுற்றுலா வாகன ஓட்டுநர் உதகையில் தாக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் நேற்று சமவெளி பகுதியில் இருந்து வந்த சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் உதகை சுற்றுலா வாகன ஓட்டுநர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்திற்கு ஹோலா, கோ டாக்ஸி, ஹூப்பர் கார்கள் மூலம் நீலகிரி மாவட்டத்துக்கு சுற்றுலா பயணிகளை அழைத்து வரக்கூடாது என உதகை நுழைவாயில் பகுதியான லவ்டேல் ஜங்ஷன் பகுதியில் நீலகிரி மாவட்ட சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற சுற்றுலா வாகன ஓட்டுநர்களிடம் மாவட்ட காவல் கூடுதல் கண்காணிப்பாளர் மணிகண்டன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.